அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னை மகாலட்சுமியின் அருளால் இன்றைய நாள் உங்கள் அனைவருக்கும் இனிதான நாளாக அமையட்டும். மங்களகரமான இந்நன்னாளிலே அன்னையின் அருளால் அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று இனிதான வாழ்வு பெற எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரிவாராக. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்றைய நாளிலே நம் அன்னை சமயபுரத்தாளை மனதில் நினைத்து அவளை முழு நம்பிக்கையோடு அவளின் பதம் போற்றி பணிந்தால் இன்றும் நம் அன்னை நம்முடனே இருந்து நம்மை கண்ணாக காப்பாளாக. அன்னையை துதிக்கும் விதமாக சிவாய நம. பாடறியே பராசக்தி உனை பாடும் படிப்பறியேன் ஏடறியே எங்கம்மா உனை போற்றும் வகையறியேன் உன் பூச முறையறியேன். ஆனாலும் அம்மா உனை பாடணும்னு ஆசைப்பட்டேன் மாரியம்மா, தயவு பண்ணு. ஐகிரி நந்தினி அறியேன் அம்மா, ஆலய வணக்கமும் அறியேன் அம்மா, அம்மா மாரியம்மா. சௌந்தர்யலஹரி படிக்கவும் இல்லை, சன்னதி வணக்கம் பழகவும் இல்லை, அம்மா மாரியம்மா. நான் அறிஞ்சது ஒன்னே ஒன்று, அது உந்தன் ஆயிரம் கண்ணு. நான் அணிஞ்சது ஒன்னே ஒன்று, அது ஆலய திருநீர் மண்ணு. இணையீர்ப்பாயோ தாயே, இணையீர்ப்பாயோ தாயே. ஐகிரி நந்தினி அறியேன் அம்மா, ஆலய வணக்கமும் அறியேன் அம்மா, அம்மா மாரியம்மா. ஸ்ரீ சக்கரபீடம் நான் அறியேனே, நீ வாழும் ஸ்ரீபுரம் பார்த்தறியேனே. ஸ்ரீ சக்கரபீடம் நான் அறியேனே, நீ வாழும் ஸ்ரீபுரம் பார்த்தறியேனே. என் வீட்டு மாடமே மாறி உன் பீடமே, மணி விளக்கேற்றினால் ஸ்ரீபுரமாகுமே, உன் திருச்சாம்பலின் திரிபுரவாசமே. ஹைகிரி நந்தினி அறியேன் அம்மா, ஆலய வணக்கமும் அறியேன் அம்மா, அம்மா மாரியம்மா. தேவி உபாசனை செய்தறியேனே, சூலத்தின் சூட்சுமம் பகுத்தறியேனே. தேவி உபாசனை செய்தறியேனே, சூலத்தின் சூட்சுமம் பகுத்தறியேனே. பசி வரும் போதெல்லாம் பார்வதி என்கிறேன், பயம் வரும் போதெல்லாம் பைரவி என்கிறேன், யாரழைத்தாலும் அம்மா என்கின்றேன். ஐகிரி நந்தினி அறியேன் அம்மா, ஆலய வணக்கமும் அறியேன் அம்மா, அம்மா மாரியம்மா. சௌந்தர்யலஹரி படிக்கவும் இல்லை, சன்னதி வணக்கம் பழகவும் இல்லை, அம்மா மாரியம்மா. நான் அறிஞ்சது ஒன்னே ஒன்று, அது உந்தன் ஆயிரம் கண்ணு. நான் அணிஞ்சது ஒன்னே ஒன்று, அது ஆலய திருநீர் மண்ணு. இணையேற்பாயோ தாயே, இணையேற்பாயோ தாயே.